திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் சிவபூசை ஏன் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பிறக்கும் பொழுதும் பின் இறக்கும் பொழுதும் அந்த இதை இடைப்பட்ட காலத்தில் அனுபவிக்கும் துன்பத்தை ஒருவர் சிந்தித்தால் பிறவாதிருத்தல் தவிர வேறொன்றும் வேண்டவே வேண்டாம் என்று முடிவுக்கு வரக்கூடும். இருபத்தி நான்கு லட்சம் யோனி பேதங்கள் தெரியும். அப்போ அதில் மானுட பிறவி வந்து சிறப்பான பிறவியாக கருதப்படுகின்றது. இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ அப்படின்றதையும் நம்ம திருமுறையில் கேள்விப்பட்டிருக்கோம். அப்பிறவி எப்படி இருத்தல் வேண்டுமென ஆராயும் போது நமக்கு நாவுக்கரசர் சொல்கிறாரு, அந்த குனித்த புருவமும் அப்படிங்கிற அந்த திருமுறை பாடலில், மானுட பிறப்பில் நல்ல அறிவோடு செய்ய வேண்டியதை செய்தாலன்றி பின் பிறப்பு அதோகதிதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பிற பிறப்புகளில் ஜீவன் ஒழிந்த பிறகும் அந்த சரீரம் ஊழ்வினையால் சிவகாரியத்திற்கும் ஆகலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில பிராணிகள் உயிருடன் இருக்கும் பொழுதும் அதுவன்றி ஒழிந்த பிறகும் பல்வேறான சரீரங்களிலிருந்து பட்டு, புனகு, கவரி, கோரோசனை, தந்தம், சிருங்கம், பால், தயிர் ஆகியனவும் தேன், நரம்பு, தோல் ஆகியனாகவும் அப்பிராணிகளின் உழைப்பும் தாவரங்களில் உண்டான சமித்துக்கள், பூ, இலை, காய், கனி முதலானவைகளும் சிவகாரியத்திற்கு உபயோகப்பட்டு அதனால் படிப்படியே மேலான சரீரங்கள் கிடைக்கப்பெற்று மேலான மானுட பிறவியும் கிடைக்கும். ஆறறிவு பெற்ற அப்பிறவியில் பிறப்பொழிக்க வழிவகுத்து கொள்ளாவிட்டால் என்னாகும்? பிறப்பும் இறப்பும் அப்படின்ற அந்த சுழற்சியிலே தான் இருப்போம் அப்படிங்கிறார். ஆகவே அப்பிறப்பொழிப்பு அப்பிறப்பிறப்பில்லாத ஒரு நாளே தான் செய்து வைக்க முடியும். யாருக்கு அந்த பிறப்பு இறப்பு இல்லை அப்படின்னா பெருமானுக்கு தான் இல்லை. அதனால் அவர் தான் அதை வந்து நமக்கு கொடுக்க முடியும். அதாவது பிறப்பில்லாத ஒரு நிலையை நமக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறார். ஒருவனை அடைந்தே பாச விடுதலை பெற்று நம்ம வந்து இந்த பிறவியை வந்து அறுக்க முடியும். ஆகவே இதற்கு வழி சிவபூசை ஒன்றே ஆகும் அப்படிங்கிறத நிறைய இடத்துல திருமுறையில் சொல்லியிருப்பாங்க. நிறைய சைவ சித்தாந்தத்துலேயும் இதை நமக்கு சொல்லியிருப்பாங்க. அப்போ நமது வாழ்வெல்லாம் சிவபூசை செய்து கொண்டிருந்தால் இந்த பிறவியிலிருந்து நாம், அதாவது இந்த பிறப்பு இறப்பு என்ற இந்த சுழற்சியிலிருந்து நாம் விடுபட்டு கொள்ளலாம் என்பதை வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் சிவபூசை என்பது இன்றியமையாதது. அந்த சிவபூசையை நம்ம ஒரு குருநாதரிடம் தீட்சை வாங்கி நாள்தோறும் அந்த சிவபூசையை செ நம்ம செய்துட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சரியை, கிரியை, யோகம், ஞானம் அந் அந்த நான்கு படிகளில் ஒவ்வொரு நிலைக்கும் சென்று நாம் இந்த பிறவியிலிருந்து, பிறவி சுழற்சியிலிருந்தும் விடுபடலாம்.